விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையிலே சற்று பதற்றம் மீண்டும் ஆரம்பித்திருக்கிறது. எந்த கணத்தில் இரண்டு நாடுகளினுடைய எல்லைகளிலுமிருந்து போர் விமானங்கள் மூலமான அல்லது ஏதேனும் தரைப்படை வாயிலான அல்லது கடற்படை வாயிலான முதலாவது குண்டு எந்த நாடு எந்த நாட்டின் மீது வீசப்போகிறது அல்லது தாக்குதல் எந்த இடத்திலிருந்து எந்த இடத்தை நோக்கி இடம்பெறப் போகிறது என்பதுதான் இப்போது இந்த நிமிடங்களிலே எழுந்து கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தியாக இருக்கிறது. ஆகவே அதற்கான காரணங்கள் என்ன? அதே போல் இந்தியா அதிரடியான 7 விதமான தடைகளை பாகிஸ்தான் மீது விதித்திருக்கிறது. இதன் காரணமாக இலங்கை கடலை சூழவுள்ள எல்லைகள் சற்றே பதற்றமாக ஆரம்பித்திருக்கின்றன. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்களை உடனடியாக 48 மணித்தியாலங்களுக்குள் தமது நாட்டை விட்டு வெளியேறுமாறு இந்திய அரசாங்கம் உத்தரவிட்டிருக்கிறது. இந்தியாவினுடைய எல்லையில் சாக் அமைப்பினுடைய விதிகளின் பிரகாரம் விசா பெற்று தங்கியிருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள் இவ்வாறு உடனடியாக வெளியேற வேண்டும் என்று இவ்வாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானியர்கள் இந்தியாவை விட்டு வெளியேறுவதற்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் இடம்பெற்ற காஷ்மீர் பகுதியிலே இடம்பெற்ற மிக முக்கியமான ஒரு பகுதி, அந்த பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் குறைந்தது 26க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகளோடு சேர்த்து இந்தியாவினுடைய மிக முக்கியமான அந்த பகுதியிலே தாக்குதல் நடத்தப்பட்டது. அந்த இந்தியாவினுடைய மிக முக்கியமான பகுதி பகல்மா என்று சொல்லக்கூடியது. அதிலே நடைபெற்றிருந்த தாக்குதலில் தான் இவ்வாறு இவர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். இந்த தாக்குதலுக்கு சொந்தக்காரரான குறித்த தாக்குதல்தாரி இதுவரை கைது செய்யப்படவில்லை. அவரை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த தாக்குதலுக்கு லஷ்கர் இ தொய்பா அமைப்போடு இணைந்து பணியாற்றக்கூடிய மற்றும் ஒரு இயக்கம் பாகிஸ்தானிலிருந்து உரிமை கோரியிருந்ததாக சொல்லப்பட்டது. என்றாலும் அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் இது தொடர்பில் வெளியாகவில்லை. இந்த நிலையில்தான் சவுதி அரேபியாவுக்கு சென்றிருந்த இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய பயணத்தினை இடையிலே அப்படியே வைத்துவிட்டு நாடு திரும்பியிருந்தார். அதனைத் தொடர்ந்து அவசர ஆலோசனை கூட்டங்கள் இடம்பெற்றன. இவைகள் உங்களுக்கு தெரியும். இதன் பிறகுதான் இந்த தடை உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றன. அதனுடைய முதலாவது தடை உத்தரவு தான் அந்த நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது. அதே போலதான் இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இந்திய துணை தூதுவராலயம், மன்னிக்கவும், இந்தியாவினுடைய தூதுவராலயம், அதே போல இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தூதுவராலயம் ஆகியவற்றுக்கு இந்தியா மிக முக்கியமான மாற்றங்களை செய்திருக்கிறது. ஆகவே முதலில் இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானிய தூதுவராலயம், இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தூதுவராலயத்தில் இருக்கக்கூடிய 57 அதிகாரிகள் 37 அதிகாரிகளாக மட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகள் உடனடியாக நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதே மாற்றத்தை இந்தியா பாகிஸ்தான் சொல்லாமலேயே இஸ்லாமாபாத்தில் உள்ள தன்னுடைய தூதுவராலயத்திலும் செய்திருக்கிறது. இது மிக முக்கியமானதாக இருக்கிறது. அதே போன்றுதான் இன்னொரு விடயம், இந்தியாவினுடைய அனைத்து தரை மார்க்கமான பாகிஸ்தான் வழியூடான வர்த்தகம் மற்றும் இதர நடவடிக்கைகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவினுடைய கடல் பரப்பு பாகிஸ்தானியர்களுக்கு தடை செய்யப்பட்ட பகுதியாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இவைகள் தான் மிக முக்கியமானவைகள். அத்தோடு முப்படையினரையும் தயார் நிலையில் இருக்குமாறும் இந்திய அரசாங்கம் உத்தரவிட்டிருக்கிறது. அதாவது எந்த நடவடிக்கையை எந்த நேரத்தில் அவர்கள் இதுக்கு பதிலடியாக வழங்கப் போகிறார்கள் என்று தெரியாது. எனவே அனைத்து பகுதியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக இந்திய பாகிஸ்தான் எல்லையில் இருக்கக்கூடிய இலங்கையினுடைய கடற்பரப்பு அல்லது இந்து சமுத்திரத்தினுடைய அல்லது சர்வதேச கடல் பரப்பு இது இப்போது மிகவுமே பேசு பொருளாகி இருக்கிறது. நள்ளிரவிலே இந்த அதாவது எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்று தெரியாத ஒரு நிலைமை காரணமாக பிராந்தியத்தினுடைய பதற்ற நிலை சற்றே அதிகரித்திருக்கிறது. பொதுநலவாய நாடுகள் வரிசையில் இருக்கக்கூடிய அணிசேரா நாடுகளில் இருக்கக்கூடிய இலங்கை இந்த விடயத்தில் என்ன செய்ய போகிறது என்பது மிக முக்கியமானது. ஏனென்றால் இது ஒரு மேற்கத்திய இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான ஒரு பதற்ற நிலை கிடையாது. பல காலமாக இந்திய பாகிஸ்தானுக்கு இடையிலான பதற்றம் சற்றே இப்போது விரிசல் அடைந்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். அவ்விரு நாட்டு தலைவர்களும் பேசி ஒரு முடிவுக்கு வருவதுதான் மிகவும் சிறந்தது. ஏனென்றால் இது பாகிஸ்தானினுடைய அரசாங்கத்தினுடைய தொடர்போடு நடாத்தப்பட்ட தாக்குதலா அல்லது இது வெறுமே ஏற்கனவே கூறப்பட்டதனை போன்று நடாத்தப்பட்ட ஒரு தாக்குதலா அல்லது இந்திய அரசாங்கத்தினுடைய சில தேர்தல் நடவடிக்கைகளுக்காக முன்கொண்டு செல்லப்பட்ட சதியா என்பது குறித்தெல்லாம் இதுவரை எவ்விதமான ஊர்ஜிதமான உறுதிப்படுத்தல்களும் எங்களால் அல்லது சில எதிர்வு குரல்கள் எல்லாம் கூற முடியாத நிலை இருக்கிறது. அதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஏற்கனவே கூட இலங்கையினுடைய தேர்தல் கால பகுதியிலே இலங்கையிலிருந்து சென்றவர்கள் IS அமைப்போடு தொடர்புடையவர்கள் என்ற குற்றச்சாட்டின் பேரில் சென்னை விமான நிலையத்திலும் இன்னும் அகமதாபாத் விமான நிலையத்திலும் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். பின்னர் அதற்கு என்ன ஆனது என்று கூட தெரியவில்லை. அந்த அளவு தேர்தலுக்காக பல்வேறு விடயங்கள் அரங்கேற்றப்பட்டிருந்தன என்பதும் உங்களுக்கு தெரியும். இந்த நிலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இது யார் காரணமாக இருக்கிறார்கள் என்பது பற்றிய பூரண விடயம் பூரணமான நடுநிலைமையான விசாரணைகளின் பின்னர் தான் தெரிய வரும். தொடர்ந்து மனிதர்கள் அன்பான நேயர்களே.